ஹலோ நண்பர்களே, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆடு வாங்க தான் போகிறோம். எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம் தான். நானும் என் ஃப்ரெண்டு தான் போக போகிறோம். இப்போ வழியில் தான் இருக்கோம். இப்போ தான் காரில் வந்து பெட்ரோல் போட்டு கிளம்பின்னு இருக்கோம். வாங்க வீடியோவில் போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் கோட்டை ஆப்போசிட்டில் இருக்க சிஎஸ்சி சர்ச் முன்னாடி தான் இருக்கோம். இங்கே பாருங்கள் நண்பர்களே, இங்கே கிறிஸ்மஸில் எல்லாரும் பாருங்கள், அவங்க பண்டிகை முடிச்சுட்டு சர்ச்சில் இருந்து வெளியில் வராங்க. எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள், எத்தனை பேர் வந்துன்னு இருக்காங்க பாருங்கள். இது பார்க்கறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்ன தான் அடுத்த மதத்தோட பண்டிகை இருந்தாலும் நம்ம பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நண்பர்களே, இந்த ரைட் சைடில் வந்து வேலூரோட தங்க கோயில் இருக்குது, கோல்டன் டெம்பிள் ரைட் சைடில். அந்த வழியாக தான் போயின்னு இருக்கோம். லெஃப்ட் சைடில் வந்து தொரப்பாடி ஜெயில், தொரப்பாடி மத்திய சிறை சொல்லுவாங்களே, அந்த ஜெயில் தான். அந்த வழியாக போயின்னு இருக்கோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், முன்னாடி எத்தனை போயிட்டு தொரப்பாடி ஜெயில் எப்படி இருக்கும்னு. லைட்டுங்கெல்லாம் ஆஃபில் இருக்குது, லைட்டுங்கெல்லாம் எரியல, சரியாக தெரியாது, இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன். தொரப்பாடி ஜெயிலை வந்துட்டோம் பாருங்கள். ரைட் சைடில் இருக்கு பாருங்கள், தொரப்பாடி மத்திய சிறை வேலூர். இதுதான் அது தொரப்பாடி மத்திய சிறை, ஆண்களுக்கான சிறை. ஆண்களுக்கு, பெண்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, கொஞ்சம் முன்னாடி இருக்குது, இருங்க காட்டுறேங்க. அதுவும் நான் காரில் போயின்னு முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்கள், இதுதான் தொரப்பாடியில் இருக்க பெண்களுக்கான மத்திய சிறை. லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்கள். இப்போ தாண்டி போயின்னு இருக்கோம். இந்த இப்போ பாகாயம் வழியாக போயின்னு இருக்கோம். சரியாகவே இங்கெல்லாம் லைட்டுங்களே இல்லை, பெரிய பெரிய லைட்டுங்க சின்னதாக இருக்குது, அவ்வளோ வெளிச்சமே இல்லை பாருங்கள். போயின்னு இருக்கோம். இந்த கொஞ்சம் முன்னாடி போனால் பாகாயம் வரும். C M C Bagayam C M C mental hospital சொல்லுவாங்களே, அது இதுதான். அது பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருப்பாங்க. கிறிஸ்மஸ் ஓடின்னு இருக்குது, அதனால எல்லாம் பாருங்க உள்ள அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் பாகாயம் மென்டல் ஹாஸ்பிட்டல். நிறைய பிரான்ச் இருக்குது சிஎம்சியோட. நண்பர்களே, இப்போ பாதி வழி வந்துட்டோம். இது வந்து திருவண்ணாமலை, ஆர்னி அந்த மாதிரி போகிற ரூட் இது. இங்கே பாருங்கள் நண்பர்களே, ஒரு லைட்டு கம்பம் கூட இல்லை, டேஞ்சர் ஏரியாவாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஆக்சிடென்ட் ஏரியா போர்டு கூட போட்டிருக்காங்க. இங்கே வந்து லைட்டு கம்பம் போடணும், போட்டால் நல்லாயிருக்கும். இது ஹைவே கணக்கு மாதிரி இது. ஆப்போசிட்லேயும் வண்டி வருது, அதுவும் தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள், நம்மளுக்கே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது போகிறது. பார்த்து பொறுமையாக போகணும் இந்த ரூட்டு. இது அப்படியே கிராமம் மாதிரி, இன்னும் சிட்டிலாம் இல்லை இது, இது கிராமம் தான். நானும் எவ்வளோ தூரத்துலேருந்து வீடியோ பிடிச்சின்னு வரேன் பாருங்கள். ஒரு லைட்டு கம்பம் கூட இல்லை பாருங்கள், எவ்வளோ இருட்டாக இருக்குது. அந்த டைம்லாம் வந்து அங்கே வழிப்பறி அந்த மாதிரிலாம் நடக்கும்னு நினைக்கிறேன், பார்த்து வரணும். இங்கே பாருங்கள், வண்டிங்க வர சர சரசரன்னு முன்னாடி ஸ்பீடாக வருது. வர வண்டிங்களும் கொஞ்சம் பொறுமையாக வந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா ஆக்சிடென்ட் தவிர்க்கலாம் நம்ம. இப்போ வந்துட்டோம் டோல்கேட்டாண்ட. இந்த டோல்கேட் வந்து கண்ணமங்கலம் டோல்கேட் இது. வந்துட்டோம் இங்கே. இவர் பாருங்க, காருக்கார் எப்படி நடுவில் வராரு. என் ஃப்ரெண்டு பாஸ் பாஸ் வச்சான், எல்லாம் வந்து காரில் இடிச்சிட்டு பாரு. நான் சொல்கிறது தெரில. இப்போ இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேலூர்லேருந்து கண்ணமங்கலம் இரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். இப்போ வந்துட்டோம் ஆடு வாங்குற இடத்துக்கு.
நானும் என் ஃப்ரெண்டும் காரில் இருந்து இறங்கிட்டோம். ஆட்டோ வந்துன்னு இருக்குது. ஆட்டோ கூட பின்னாடி அதை ஆடு வாங்கி அதில் ஏற்றி விட்டுருவோம் ஆட்டோவில். அவர் நேராக வந்து இறக்கிடுவார் வீட்டாண்ட. ஆட்டோக்காரரும் வழியில் தான் இருக்கிறாரு. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறாரு. அவரும் இங்கே தான் நேராக இங்கே வந்துன்னு இருக்கிறாரு. இப்போ என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுங்கிறான். அந்த ஆட்டுக்காரனாக வீட்டு உள்ளேருந்து வந்துருக்கிறார் அவர்.
ஏய், வாங்க வெளியே. ஏன் உங்க ஆ? புரியல.
अभी दिखता नहीं है।
வெளியே ஓடுறீங்களா?
வெளியே வேணாம், வெளியே அந்த மூளைக்கோ.
எத்தனை கிலோ வெளியே? இல்லை, நீங்களே பாருங்க.
ம் நல்லா.
பாருங்க சார், ரெண்டு குட்டி வேலையா இருக்கு. அந்த மாதிரி தான் ஃபார்ம் குட்டி வர மாதிரி இடையில வர இது வராது.
ஆமா, அது வேற, இது வேற. அது நான் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பாய்க்கு ஒரு டைம் போட்டாச்சு.
ஏழு வரும் ரெண்டும்.
குட்டி குட்டிங்க, அது அது போல குட்டிங்க தான்.
ம். ரெண்டு குட்டி ரொம்ப மட்டமா இது மாதிரி கேட்க மாட்டேங்க சத்தியமா.
எனக்கு எத்தனை முன்ன வாங்கிட்டா இல்லையா? ம் ம் இது எத்தனை குட்டி கொடுத்துரு.
இல்லைன்னு சொல்ல, ரெண்டு குட்டி ரொம்ப மட்டமா இருக்குது.
இருபது குட்டியா தான் பை.
ரொம்ப மட்டமா இருக்குது ரெண்டு குட்டி.
ரொம்ப மட்டன் நம்ம பட்லா வாங்கிதே.
ஏழை வரும் நீங்களே சொல்லுங்க. ரெண்டு குட்டி இப்போ குட்டி போய் ரெண்டு குட்டி ஏழை வரும் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ ரெண்டு குட்டியா?
ம்.
என்ன நீங்க கட்டுற ரெண்டு குட்டியா?
நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னவே நீங்க கட்டின?
இங்கே போனதே இங்கே தான் இங்கே வரணும்.
நண்பர்களே, அந்த நாலு ஆடுங்க பேசி முடிச்சாச்சு. அவங்க பின்னாடி தான் இருக்காங்க. நான் செக் பண்ணியிருக்கேன் செல்ஃபியில் எப்படி இருக்குது கிளாரிட்டிலாம். இங்கே பாருங்கள், காசு எண்ணின்னு இருக்கிறான் ஃப்ரெண்டு. காசு எண்ணி வியாபாரம் ஆயிடுச்சு நாலு ஆடுங்களும். நண்பர்களே, வேலூர் மாவட்டம் சரௌண்டிங்கில் யாருக்கிட்டேயாச்சும் ஆடுங்களாம் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்டுங்க ஆட்டுக்கறி கடை தான் வச்சுருக்காங்க. முன்னாடியே பார்த்து வாங்கிப்பாங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, நம்ம ஆட்டோக்காரர் வந்துட்டார். இருபத்தஞ்சி கிலோமீட்டர் எப்படி எப்படியோ சுற்றிட்டு கூகுள் மேப்பில் கூட சரியாக காட்டல அட்ரஸ்ஸு. எப்படியோ வந்துட்டார் இவரும். வேறு யாரும் இல்லை, ஒரு வீடியோவில் வச்சு இவரை வச்சு பண்ணியிருப்பேன் நான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள் நண்பர்களே, இவர் தான் அவர். நேரம் பார்த்தோன்னே பாருங்கள், கூச்சம் வந்துச்சு பாருங்கள், முன்னாடி போயிட்டார். சரி, அப்படியே வண்டி திருப்பி ரிவர்ஸில் வண்டியை எடுத்துகிட்டு என் ஃப்ரெண்டு வந்து இங்கே பாருங்கள், உள்ள
வாங்கணும்
ஆ
ஆடோட காலை கட்டின்னு இருக்கான் கயிறில்.
வாங்கணும்.
இன்னும் வேற போஸ்ட் இருந்தாரு அட்ரஸ்ல அதிகமா.
மொத்தம் நாலு ஆடுங்க. இங்கே பாருங்க, கயிறு கட்டிட்டான்.
அது அதோட.
ம் பாருங்க, தூக்கிட்டு போயிட்டு ஆட்டோவில் வைக்கிறது எடுத்துன்னு போகிறான். ஒன்று ஒன்றா எடுத்துன்னு போயின்னு இருக்கிறான். ஆல்ரெடி ரெண்டு ஆடுங்க நான் உள்ளே எடுத்துன்னு போய் போட்டான். இங்கே பாருங்க நண்பர்களே, கறி கடை வச்சுக்கிறதெல்லாம் சும்மா இல்லை நண்பர்களே. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். எவ்வளோ தூரம் வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். இருபத்தஞ்சி கிலோமீட்டர். இது கம்மி, இதோட பெரிய பெரிய சந்தைலாம் போவாங்க. அது எத்தனையோ கிலோமீட்டர்லாம் வரும். வெயில், புயல், குளிர் எல்லாம் தாண்டி போகணும். பாருங்கள், கடைசியில் வந்து ஆட்டுலாம் ஏற்றிட்டோம். நாலு ஆடுங்களும் டோர்லாம் கரெக்டாக மூடி நிற்கிறாரு. ஏன்னா ஓப்பன் ஆகிடும். இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போகணும்ல. இங்கே பாருங்கள் நண்பர்களே, ரெண்டு தலைமுறை வீடு அது. பார்க்கறது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வீட்டிலே கறி கடை இருக்குது. இங்கே பாருங்கள் நண்பர்களே, ஆட்டோவில் ஏற்றி அனுப்பிச்சிட்டோம் ஆடுங்களாம். இப்போ நாங்களும் கிளம்புறோம், காரில் உட்காந்துக்கிறோம். நண்பர்களே, ஆடு வாங்கியாச்சு, ஆட்டோவில் ஏற்றி அனுப்பியாச்சு வேலூருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.